ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான தகவலெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி தை மாத அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசை அன்று பல கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது. இதனால் 12 ராசி அன்பர்களுக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சி அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசைக்கு பிறகு மேசராசி நேர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க, என்னென்ன விஷயம்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை அவங்க எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேசராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு விஷயங்களாக கண்டிப்பாக இந்த பதிவு இருக்கக்கூடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மேசராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு முதலாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்களா மற்றவர்களுடைய கண்ணுக்கு காணப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமான்களாக இருப்பாங்க. மேலும் 12 ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலுமே முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட எப்பொழுதுமே இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்களாகவும் அநீதியை கண்டு பொங்கக்கூடியவர்களாகவும் இயற்கையாகவே காணப்படுவாங்க. ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. எதிலுமே எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனாலுமே கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடு இருப்பதை ரொம்பவே அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக மேசராசி அன்பர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எந்த செயலிலுமே துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட நீங்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் மடமட மடம்னு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. எவரையும் எளிதில் நம்பி விடுவாங்க. ஒரு ஏமாளி அப்படின்னே கூட சொல்லலாங்க. அதாவது யாரை பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் பேசினா கூட அவங்கள ரொம்ப நம்பிடுவாங்க. நல்லவங்க பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி துரோகம் இழைத்து விட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அவர்களுக்கு அவங்க பக்கம் கூட திரும்பி பார்க்கவே இந்த மேசராசி அன்பர்கள் மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசிக்காரர்கள் பலவீனம் என்று பார்க்கும்போது கோபம் தான் அவங்களுக்கு பலவீனமாக அதிகமாக இருக்கும். தவறை உணர்ந்து விட்டால் வயது சிறியவராக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி உடனடியாக மன்னிப்பு கேட்க தயங்கவே மாட்டாங்க.
எதிலுமே தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுத்து விட்டாங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலுமே அதில் மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்படவே மாட்டாங்க. ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாக தான் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வாழ்க்கையில் 28 வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. இவர்களின் மத்திய வயதுக்கு மேலே, அதாவது 45 வயதுக்கு மேலே பெரும் சாதனை செய்வாங்க. முன்கோபம் தான் இவர்களது பலவீனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே இவர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவர்களோடு இருப்பவங்க புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகுவாங்க. மேசராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தேனி பையை போல சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான நபர்களாக இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவுமே செய்யாமல் சும்மா உட்காரவே முடியாது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னா எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றாலே போதும். இவர்களிடம் பொதுநல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கக்கூடும். தானும் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் இந்த மேசராசி நேயர்கள். இப்போ இந்த வீடியோ பதிவை மேசராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அல்லது கரெக்ட் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் யாராவது மேசராசி நேயர்களாக இருந்து அவங்களுடைய குணங்கள் இப்படிப்பட்டதா, அதாவது நான் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணம் உடைய மேசராசினியர்களுக்கு இந்த தை மாதம் பிறகு, அதாவது கிரகங்களுடைய அமைப்பு தை மாதம் மாற இருக்கு. இதனால் சில பல விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். தை மாதம் நடக்க இருக்கக்கூடிய அமாவாசை பிறகு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசினியர்களுக்கு மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெற்று நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் சந்திர மங்கள யோகத்தை உருவாக்குறாரு. மேலும் லாபஸ்தானத்தில் உள்ள சனி தனாதிபதியான சுக்கிரனோடு சேர்வதால தனவரவு உங்களுக்கு தாராளமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகங்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் முன்னேற்றத்தில் நிறைய விதமான புதிய ஒப்பந்தங்களும் எதிர்பார்த்தபடி அமையக்கூடும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த மேசராசி நேயர்கள் அன்பர்கள் அனைவருமே இந்த அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தை 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடன் பிறப்புகள் வழியே சில விரயங்கள் ஏற்படக்கூடும். ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஓய்வில்லாமல் பணிபுரியும் சூழல் உருவாகும். தொழிலில் பங்குதாரர்கள் நம்பிக்கையுரிய விதமாக நடந்து கொள்வது அரிது. கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுது. மேலும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவடையாமல் தாமதப்படும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் தை 6ஆம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் இதனால ஜீவனஸ்தானம் பலம் அடையுது. இதனால உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்று சுய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீங்க. சனியின் பார்வை உங்க ராசியில் பதிவதால எதையும் கொஞ்சம் யோசித்து செய்வதே ரொம்ப நல்லது. மேலும் புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உடன் பிறப்புகளின் இல்லங்களில் நடைபெறும் சுப காரியங்களுக்கு உதவி செய்வீங்க. மேலும் தை 23ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் செல்ல போறாரு. மேலும் சகாயஸ்தானாதிபதி புதன் லாபஸ்தானத்திற்கு செல்வது ஒரு பொன்னான நேரமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலுமே அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. பணம் பல வழிகளில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடும். காசி, ராமேஸ்வரம் போன்ற தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை மேற்கொள்வீங்க. இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் பங்கு சந்தை லாபத்தை தரக்கூடிய விதத்தில் அமையக்கூடும். திட்டமிட்ட பல காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும் காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது. மேலும் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு தை 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக இருக்காரு. மேலும் இதனால நவகிரகத்தில் சுபகிரகம் வாங்க இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தியாவது உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் உங்க ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் அப்படிங்கறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல சம்பவங்கள் பல கண்டிப்பாக நடக்கும். தொழிலில் வளர்ச்சி திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். வெளிநாட்டு வர்த்தகம் ஆதாயம் தரக்கூடிய வகையில் இருக்கும். அரசியல் களத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் பிள்ளைகளின் கல்யாண கனவு நனவாகும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். அதே போல கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தானாகவே வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலுமே அதை சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். வருமானம் போதுமானதாக கண்டிப்பாக இருக்கக்கூடும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 27, 28 மற்றும் பிப்ரவரி 1, 2, 6, 7, 11, 12. மேலும் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் சிகப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேசராசி அன்பர்கள்லாம் எப்படிப்பட்ட நபர்கள், மேலும் உங்களுக்கு அதாவது மேசராசி நேயர்களுக்கு ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை நடக்க இருக்கு. அந்த அன்னைக்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. இதனால் மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெடுப்பல நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வந்து வேண்டுதலாக நினச்சிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அது 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த முருகப்பெருமானை நினைத்து மனதார இப்படி ஒரு விஷயம் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் நீங்கள் நினைத்த விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே உடனடியாக பார்த்துக்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.